எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல என்னை நெருங்காதே ஆபத்து கதையினுடைய நான்காவது பாகத்தை பார்க்கலாம். ரெண்டு மூணு நாள் நாட்கள் இப்படியே கழிஞ்சிருச்சு. கோகுலோட வீட்டுல இருக்கிறவங்க யசோதா வீட்டுல இருக்கிறவங்க மேல கோவத்தை அப்படியே அதிகப்படுத்திட்டு போக, யசோதா வீட்டுல இருக்கிறவங்க கோகுல் அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சமாதானம் சொல்லனே போயிட்டு இருக்குது. கோகுலை எவ்வளவு முறை வேற கல்யாணத்துக்கு வற்புறுத்தியுமே அவர் ஒத்துக்கிற மாதிரி தெரியல. மா, தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குறேன், அவ எப்ப திரும்பி வந்தாலும் அவ என் பொண்டாட்டி. ஊரறிய நிச்சயம் சொல்லியாச்சு. அவ மனசுல நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன், என் மனசுல அவ வாழ ஆரம்பிச்சிட்டா. என்னால விட முடியாதுமா, என்னால யசோதா விட்டுட்டு இருக்கவே முடியாது, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலமா, தயவு செஞ்சு நியாயத்தை விடுங்க சொல்லிக்கிட்டு தன்னோட கார் எடுத்துக்கிட்டு வெளியில வரான் கோகுல். எங்காவது போனா மனசு நிம்மதியா இருக்கும், ஆனா எங்க போறதுன்னு தெரியல. அப்பதான் வழக்கமா யசோதாவை மீட் பண்ணக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடி போய் வண்டி நிறுத்திட்டு அதுல இருந்து இறங்கி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போய் எப்பவும் அவங்க ரெண்டு பேரும் எங்க உட்காந்து பேசி tea coffee ice cream share பண்ணி ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்களோ அந்த இடத்துல போய் உட்கார்றான் கோகுல். நிச்சயத்துக்கு சாரி எடுக்கிற அன்னைக்கு பார்த்தது சசிய. அதுக்கப்புறம் சசி யசோதாவை ஒரு ஏழு எட்டு வாட்டி பார்த்துருப்பான். அது எல்லாமே வாண்டடா சசி டைமை அவனா உருவாக்கிக்கிட்டு அவனா போய் யசோதாவை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு மூணு வாட்டிக்கு அப்புறமா யசோதா, சசி நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டேல்ல? சொல்லு யசோ, நீ என்ன சொன்னாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். சசி, நீ என்னை பார்க்க வர்றது எல்லாமே வாண்டடா இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு இது கஷ்டமா இருக்கு. நான் ஒன்று சொன்னா நீ தப்பா எடுத்துக்கலைன்னா நான் ஒன்று சொல்றேன், இனிமேல் நீ என்னை ஃபாலோ பண்ணாத, நீ என்னை வாண்டடா ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. யசோதா அப்படிலாம் இல்லை யசோதா, அது வந்து அதுக்கப்புறம் யசோதா திரும்பி அந்த பக்கமா போயிடுறா. இதுக்கப்புறம் மட்டும் அவன் சும்மா இருப்பானா என்ன? பல முறை அவளோட நம்பரை கான்டாக்ட் பண்ண முடிஞ்சு அவனால அந்த நம்பரை கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஏதோ ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்குறதுக்காக போனவளை பின்னாடியே துரத்திட்டு போய் ஆஃபீஸ்க்கு முன்னாடி நிக்க வச்சு பேச ஆரம்பிக்கிறான். என்ன என்னன்னு சொல்லு, உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும், ப்ளீஸ் வாயேன், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறமா நான் இல்லை சசி என்னால் முடியாது. இப்படி பல முறை அவளை பின்தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்க அவளுக்கு வீட்டுக்கு வந்துருவாங்கிற பயம் அவன் தர ஆரம்பிச்சிட்டான். இதனால சரி மீட் பண்றேன், என்ன எங்க எப்பங்க நான் அப்புறம் சொல்றேன். ஆ யசோ, நான் நான் மீட் பண்ணா சரி, அது நான் நீயா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றியா? நீயா கால் பண்ணி யசோ, உன் நம்பர் என்கிட்ட இல்லை, நான் உன் நம்பரை தேடி கண்டுபிடிக்கணும்னு பல முறை ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் சுத்தமாக முடியல, ப்ளீஸ் நீயா கால் பண்ண. அப்படி சொல்லியும் கூட யசோதாக்கு கால் பண்றதுக்கு மனசு இல்லை. ஒரு நாலஞ்சு நாள் அவன் எங்காவது தென்படுவானான்னு பார்க்க அவன் தென்படவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல வீட்டு வாசலுக்கு எதுக்காவது வரும் பொழுது அவன் நிக்கிறான். ரெண்டு நாளும் தொடர்ந்து அவன் அங்க பார்க்க இவளுக்கு மனசெல்லாம் படபடக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்குள்ள வேகமா போக ஏற்கனவே சேவ் பண்ணியிருக்கக்கூடிய சசியோட நம்பரை எடுத்து, என்ன சசி இங்க வந்திருக்க? இல்லை யசோ, உன்கிட்ட பேசணும், நீ டேட் சொல்லல, நான் உன்னை தேடுனா நீ எனக்கு கிடைக்கல, அதுதான் நான் ஃபோன் பண்ண சொன்னனே, அப்புறம் நீ பண்ணவே இல்லை, பாரு இப்போ நான் இங்கே வந்தங்காட்டி தான் எனக்கு நீ ஃபோன் பண்ற. சரி சசி நான் வழக்கமாக போகிற ஒரு டீ ஷாப் இருக்குது, அங்கே நம்ம மீட் பண்ணுவோம். எப்பவுமே கோகுல் கூட அவ மீட் பண்ணக்கூடிய அதே ஷாப், அதே பிளேஸ், அதே இடத்துல கோகுல் இருக்க வேண்டிய இடத்துல சசியுமே வழக்கமாக உட்கார வேண்டிய சில யசோதாவும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லு, என்னன்னு சொல்லு, ஏன் என்ன இப்படி பண்ற? நான் படிக்கும் போதே உன் மேலே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது நீ இப்பயும் வந்து இல்லை, நான் சொல்ல வந்த விஷயமே வேற. அவ ஏதோ பேச ஆரம்பிக்க யசோதா அதை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறா. ஆனா அன்னைக்கு அந்த இடத்துல யசோதா எதிர்பார்க்காத ரெண்டு பேர்த்த மீட் பண்ணுனா. ஒன்னு யசோதாவோட அக்கா, இன்னொன்னு யசோதாவும் தானும் உட்காந்து சாப்பிட வேண்டிய அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்தவன் டக்குன்னு தன்னுடைய கண்ணை வெளியில பார்க்க அந்த இடத்துல ஒரு பைக் நிக்குது. பைக்ல ஒரு ஆள் ஏறுறத பாக்குறான். அந்த ஆள் பார்த்த உடனே அவனுக்கு மனசுல ஏதோ ஒரு யோசனை தோண டக்குன்னு எந்திரிக்கிறான். எந்திரிச்சவன் அந்த பைக் ஆள் பக்கத்துல போலான்னு சொல்லிட்டு போகிறதுக்குள்ள பைக்கு வேகமா அங்கிருந்து கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்குது. பைக் அங்கிருந்து கிளம்பவும் செஞ்சுச்சு. இவன் வேக வேகமா ரிசப்ஷனுக்கு ஓடி, ஆ மேடம் இப்போ ஒருத்தர் வந்தார்ல, black colour pant, black colour shirt, தலையில ஹெல்மெட் போட்டுக்கிட்டு இப்போ என்னமோ வந்து வாங்கினாரே, அவர் என்ன வாங்கினாரே, என்ன எங்க போறாருன்னு தெரியுமா சார்? அவர் எங்க போறாருன்னு எங்களுக்கு தெரியாது, பட் அவர் வாங்கினது ரசமலாய் கேக்குமே பொமக்ரனேட் ஜூஸும் வாங்கினாரு சார். இதை கேட்ட உடனே அவனுக்கு பக்குன்னு இருக்குது. ஏன்னா யசோதாவுக்கு ரசமலாய் கேக்குமே பொமக்ரனேட் ஜூஸும் நல்லா பிடிக்கும். அந்த பைக்கில் ஏறி போனதா பார்த்தது சசிதான். என்ன பண்றதுன்னு தெரியாம தேங்க்யூன்னு சொல்லிட்டு வெளியில வேகமா ஓடியாந்து தன்னோட காரை எடுக்கிறாரு. காரை எடுத்து அந்த பைக் போன திசையிலேயே காரை வேகமா ஓட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் குழப்பத்துக்கு அப்புறமா அந்த பைக் போற இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த பைக்கை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. தன்னோட செல்போனை எடுத்து எஸ்ஐ பிரபுக்கு கால் பண்ண ரெண்டே ரிங்ல கால் எடுத்த பிரபு, சார் நான் கோகுல் பேசுறேன். கோகுல்? ஆ யசோதா கேஸோட கோகுல், சொல்லுங்க. உங்க கேஸ் விஷயமா தான் நாங்கள் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்குள்ள எங்க இன்ஸ்பெக்டர் ஒரு முக்கியமான கேஸ்க்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வர சொன்னாரு. அங்க போயிட்டு வர வேண்டியதாயிருச்சு. என்னன்னு சொல்லுங்க சார். நான் என் உட்பி கூட அடிக்கடி ஒரு பையனை பார்ப்பேன். அவன் இப்ப நாங்க வழக்கமா வர ஹோட்டல்ல இருந்து ஏதோ ஒரு டிஷ் வாங்கிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறான். நீங்க இமிடியட்டா அந்த இடத்துல ஜாயின் பண்ண முடியுமா? என்ன சொல்றீங்க? எப்படி உங்களுக்கு தெரியும்? இல்ல சார், ஆல்ரெடி எங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இதே ஹோட்டல்ல யசோதாவும் அந்த பையனை உட்காந்து பேசிட்டு இருந்ததை நான் பார்த்துருக்கேன். அப்போ எதர்ச்சியா நானும் யசோதாவோட அக்காவும் அங்க வர வேண்டியதாயிடுச்சு. அவங்க தனியா தான் வந்தாங்க, நான் தனியா தான் வந்தேன். யசோதாவும் அந்த பையனை பேசிட்டு இருந்தாங்க. பார்த்தோன்னே ரொம்ப படபடப்பாயிட்டாங்க. அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சும் போது தான் அந்த பையன் யசோதா கூட காலேஜில் படிச்சவன் தெரிய வந்துச்சு. நேம் கூட சசின்னு என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆஹ் சசிதரன் நினைக்கிறேன். அந்த பையன் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அவன் கையில வந்து ஒரு காப்பு போட்டிருப்பான், கழுத்துல செயின் போட்டிருப்பான். இது கூட யசோதா என்கிட்ட ஒரு வாட்டி ஃபோன்ல பேசும் பொழுது சசி அப்படியே இருக்கான். அந்த காலேஜில் படிக்கும்போது கையில போட்ட அந்த பிரேஸ்லெட்டு முருகன் ஓம்னு போட்டிருக்கும், வேல் இருக்கும், கழுத்துல போட்ட அந்த இது. அதே மாதிரி அவனுடைய இடது கண்ணில் ஒரு தழும்பு இருக்கும், அதுவும் அப்படியே இருந்துச்சு. எனக்கு நல்லா தெரியும் சார், அது அந்த பையன்தான் அப்படின்னு. நான் இப்போ அவனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார், நீங்க வந்துடுறீங்களா? பிரபு பதட்டமா, கண்டிப்பா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எஸ்ஐ ஒரு டேபிள்ல வச்சுட்டு நான் வந்துடுறேன். எந்த பக்கம் போயிட்டு இருக்கிறீங்க சார்? காது கேக்குதா? காது கேக்குது. எங்க போயிட்டு இருக்கீங்க சார்? நான் போயிட்டு இருக்கிற இடம். அவர் சொல்ல போக அதுக்கப்புறம் பிரபுவுக்கு சிக்னல் கட்டாய் கட்டாய் கேட்க ஆரம்பிக்குது. இதனால அந்த இதெல்லாம் விட்டுட்டு கோகுல் அந்த காரை அந்த வண்டியை நோக்கி ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அவன் மேல சந்தேகப்படுறதுக்கு கோகுலுக்கு ஸ்ட்ராங்கான ரெண்டு ரீசன் இருந்துச்சு. ஒன்னு, யசோதா சொன்ன வார்த்தை, சசி கொஞ்சம் டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு, பின்னாடியே வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, அவன் கூட எங்காவது மீட் பண்ணனா நீங்க என்னை தப்பா எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையுமே, நான் போய் என்ன சாப்பிட கொண்டாலும் எனக்கு பிடிச்சதே ஆர்டர் பண்றான், எனக்கு பிடிச்சதே வாங்கிட்டு வரான். நேற்று கூட சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக போனேன், ரசமலாய் கேக்கு பொம்மைக்கண்ணு ஜூஸோட வந்து நிற்கிறான். நான் காலேஜ்லேருந்தே எதாவது குடிச்சிட்டு இருப்பேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், என்னை ஏன் தான் இப்படி பண்றான்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு அவ சொன்ன வார்த்தையும் நல்லா ஞாபகம் இருக்குது. அதனால சசியாதான் இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் கோகுலோட அடி மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு. என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு நாளைக்கு முன்னாடி தன்னோட ரூம்ல உட்காந்து ஏதோ ஒரு யோசனையில செவுத்த பார்த்துட்டு உட்காந்துருக்கிறா யசோதா. ரூமுக்குள்ள வேகமா வந்த யசோதாவோட அக்கா, யசோ ஜுவல் செட் வந்துருச்சு வந்து பாரு, ரிசப்ஷனுக்கு மேரேஜ்க்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு அந்த பியூட்டி பார்லர் அக்காட்ட சொல்லி வச்சேன்னா தான் அவங்க அதை ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்க, அட்வான்ஸ் கொடுக்கணும் வந்து பாரு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே யசோதா இல்லை அப்படிங்கிற மாதிரி தலையாட்ட கதவை சாத்திட்டு பக்கத்துல வந்து உட்கார்றாங்க யசோதாவோட அக்கா. என்ன என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க? நான் ஒன்று சொன்னா நீ என்னை எதுவும் நினச்சிக்க மாட்டே? இல்லை அதெல்லாம் நினச்சிக்க மாட்டேன், சொல்லு. எனக்கு என்னமோ இந்த கல்யாணத்துல இப்போதைக்கு விருப்பம் இல்லை. என்னடி உளர்ற, லூசா நீ? நேற்று வரைக்கும் கோகுல் கூட அவ்வளோ க்ளோஸாக இருந்த, ஏன் கோகுல் ஏதாவது தப்பாக நடந்துக்கிட்டாரா? ச்சே ச்சே தப்பாலாம் எதுவும் நடந்துக்கல. அப்புறம் சசியை மீட் பண்ணது நீ ஒரு மாதிரி இருக்க, எனக்கு ஏதோ இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. டக்குன்னு அவ அக்காவை நிமிர்ந்து பார்க்க, சசி ரொம்ப நல்லவக்கா, கம்முன்னு அவனை நான் அப்பவே லவ் பண்ணியிருந்தேனா எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ ஏதோ சொல்ல வந்தவ எதுவும் பேசாம அமைதியா இருக்க. இந்தாடி பல்ல பவுட கழட்டிடுவேன், அம்மாட்ட போய் அப்படியே சொல்லிடுவேன், இங்க பெரிய பிரச்சனை ஆயிடும், ஒழுங்கா வந்து வேலையை பாக்குறியாமா? இல்லடி எனக்கு என்னமோ மனசு ரொம்ப பாரமா இருக்கு, இந்த கல்யாணத்தை நான் அவசரப்பட்டு ஒத்துக்கிட்டேன்னா என்னமோ.
சசியை பார்க்காம இருந்திருந்தா எனக்கு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே அம்மா டக்குன்னு கதவை திறந்துட்டு உள்ள வர, என்ன ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? ஆ உன் பொண்ணு என்ன சொல்றான்னு வந்து கேளுவா. வேக வேகமா வந்து அவங்க அம்மா, என்னம்மா என்னாச்சு? எதுவும் இல்லம்மா, இந்த கல்யாணத்தை தள்ளி போட்டா. யசோதா அப்பா காதுல விழுந்துச்சு அவ்வளவுதான் பெரிய பிரச்சனை ஆயிடும். ஏம்மா மாப்பிள்ளை விட்டு ஏதாவது பிரச்சனையா? மாப்பிள்ளை ஏதாவது சொன்னாரா? அம்மா அதெல்லாம் அவ ஏதோ பேச வர அதுக்குள்ள டக்குன்னு கதவை திறந்துட்டு அவங்க அப்பா உள்ள வராரு. என்னாச்சு? வெளியில யாரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மூணு பேர் உள்ள மாநாடு போட்டுட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான், அந்த டாபிக் அதோட நின்னு போயிடுச்சு. வெளியில இருக்கக்கூடிய பியூட்டி பார்லர் இருக்கிறவங்கிட்ட நகை செட்டு சொல்றதுக்காக யசோதா தான் அம்மா அப்பா அக்கா எல்லாரு கூடயும் ரூம்ல இருந்து மனசே இல்லாம வெளியில வரா. பெட்ல இருக்கக்கூடிய போன்ல சசி அப்படிங்கிற நம்பர்ல இருந்து கால் வருது. அந்த பைக்கு நல்லா மெயின் ரோட்ல வந்து அதுக்கப்புறம் ஆட்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு சந்துல போகுது. நிறைய குறுகல் சந்து இருக்கக்கூடியதுல நாலாவது சந்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் ஒரு வீட்டுக்கு முன்னாடி நிறுத்துது. அந்த ஏரியாலேயே ஓரளவுக்கு டீசெண்டான வீடு, ஒரு மாடி வீடு மாதிரின்னு வச்சுக்குவோம். அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல பைக்கை நிறுத்திட்டு அந்த பைக்கை நகர்த்திட்டு போய் வீட்டுக்கு அந்த பக்கமா இருக்கக்கூடிய ஒரு ஓலைகளுக்கு நிறுத்தி வச்சுட்டு அங்கிருந்து மெல்ல மெல்ல அந்த பைக்கில் இருந்தவர் இறங்கி வீட்டுக்கு முன்னாடி வராரு. தன்னோட பேண்ட் பாக்கெட்ல இருக்கக்கூடிய சாவியை எடுத்து அந்த கதவை திறக்கிறாரு. சுத்தி முத்தியும் பார்க்க ஆட்கள் நடமாட்டமே கிடையாது. கார்ல இருந்து இறங்கின கோகுல் வேக வேகமா தன்னோட போனை எடுத்து எஸ்ஐ பிரபு கால் பண்ண அதுல நாட் ரீச்சபிள்னு வருது. தன்னோட போன்ல இருந்து லொக்கேஷனை ஷேர் பண்ணிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜை போட்டு விடுறாரு. வாய்ஸ் மெசேஜை போட்டு விட்டுட்டு பேண்ட் பாக்கெட்ல கரண்ட் லொக்கேஷனை போட்டுட்டு அவர் மெல்ல மெல்ல அந்த வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டை சுத்தி நாலே நாலு ஜன்னல், சின்ன சின்ன ஜன்னல். கோகுலோட ஹைட்டுக்கு ஓரளவுக்கு எட்டுச்சு, ஆனா அதை விட கம்மியா இருந்தாங்கன்னா சுத்தமா எட்டாது. அது வழியே எட்டி பார்க்கலான்னா முடியல. சரி என்ன பண்ணுவோன்னு யோசிக்க பைக் நிறுத்துற இடத்துல இருந்து அந்த ஜன்னலுக்கு மேல இருக்கக்கூடிய சன்செட் மேல ஏறுற அளவுக்கு அந்த பைக்ல இருந்து ஏறுற மாதிரி ஒரு வசதி இருந்துச்சு. அந்த பைக் மேல மெல்ல ஏறி அந்த சன்செட் மேல ஏறுறாரு. ஏறிட்டு அங்கிருந்து எப்படிடா போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது வெறும் மாடிதான். எப்படியோ கையை மேல உயர்த்தி நல்லா புஷ் பண்ணி அஞ்சு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறமா அந்த மாடிக்குள்ள குதிச்சிடுறாரு. மாடிக்குள்ள குதிச்சதுக்கு அப்புறமா சுத்தி முத்தியும் பாக்குறாரு. மாடியிலிருந்து படி ஒண்ணு வீட்டுக்கு கீழே இறங்கி போகுது. மாடி படிக்கட்டுல மெல்ல மெல்ல இறங்க அங்க ஒரு சின்ன கேட் அந்த வீட்டுக்கு போற இடத்துல பூட்டப்பட்டிருக்குது. அதுல போட்டிருக்கக்கூடிய பூட்டை எப்படி உடைக்குதுன்னு தெரியல. அதனால சுத்தி முத்தியும் பார்த்துட்டு மறுபடியும் வேக வேகமா படியேறி வந்து மாடியில ஒரு ஓரமா இருக்கக்கூடிய ஒரு கம்பியை பாக்குறாரு. அந்த கம்பியை எடுத்துட்டு வந்து தன்னால முடிஞ்ச அளவுக்கு வளைச்சு அந்த பூட்டுல அந்த கம்பியை வச்சு நல்லா இழுக்கிறாரு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறமா அந்த பூட்டு திறந்துருது. உள்ளுக்குள்ள யசோதா இருக்காளா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குறியோடு தான் அந்த வீட்டுக்குள்ள போறாரு. யசோதா இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை. அந்த கதவை திறந்துகிட்டு கேட்டை மெல்ல திறந்து அந்த வீட்டுக்குள்ள இறங்க ஆரம்பிக்கிறாரு.
வீட்டுக்குள்ளே இறங்குனதுக்கு அப்புறம் ஹாலில் அந்த ஆள் தன்னோட டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பாட்டை பிரித்து வச்சுட்டு ஒரு தட்டில் பிரியாணி அது இதுன்னு வச்சு ரசமலாய் கேக்கு பொம்மை கிரைண்டர் ஜூஸை தான் கையில் எடுத்துக்கிட்டு ஒரு ரூமுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. பின்னாடி இருக்கக்கூடிய கோகுல் மெல்ல மெல்ல காலடி சத்தங்களை வச்சு அந்த ரூமுக்குள்ளே எட்டி பார்க்க கட்டி போட்டிருக்கக்கூடிய யசோதாவோட வாயை அந்த ஆள் அவுத்துட்ருக்குறாங்க. யசோதா அந்த ஆள்கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறா. தயவு செஞ்சு என் வாயை கட்டாத, என்னால் முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ப்ளீஸ் என்னை விட்டுரு சசி, சசி ப்ளீஸ், நான் சொல்கிறேன்ல ப்ளீஸ் சசி, உன்னை கெஞ்சி கேட்குறேன், எனக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கணும், நல்லதோ கெட்டதோ நான் அவரு கூடயே வாழ்ந்துட்டு போகிறேன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் மானம் போய் கிடப்பாங்க, ப்ளீஸ் நான் சொல்கிறேன்ல என்னை விட்டுரு அப்படிங்கும் பொழுதே அந்த ஆள் தான் கையில் இருக்கக்கூடிய ரசமலாய் கேக்கை எடுத்து அவள் வாயில ஊட்டி விடலான்ட்டு போக சுற்றியும் முத்தியும் பார்த்தவனுக்கு ஒரு சில்வர் பாத்திரம் கண்ணுக்கு கிடைக்க வேகமாக அதை எடுத்துட்டு போய் அந்த ஆளோட மண்டையில ஓங்கி அடிக்கிறான். ஐயோ அம்மான்னு கீழே தடுமாறி விழுந்தவன் எந்திரிக்க, யார் ராணி யார் அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த ஆள்கிட்ட இருந்து பதில் வரவே இல்லை. யாரு யாரு? கண்ணை கட்டி இருக்கக்கூடிய யசோதா. யசோ நான் தான். கோகுல்? ஆமா, இவன் உன்னோட கிளாஸ்மேட் சசி தானே? அப்படிதான் நினைக்கிறேன் கோகுல், எனக்கு ஒண்ணுமே தெரியல, நான் வந்ததுலேருந்து கண்ணை கட்டியே வச்சிருக்காங்க, எனக்கு என்னன்னே சுத்தமா புரியல. கவலைப்படாத, நான் இருக்க, வாடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஆள் ஒரு பொருளை தேட அதுக்குள்ள இவன் கோகுல் வேகமா ஓடி போய் அந்த ஆளை கம்பியால மறுபடியும் அடிக்க கையில வலி பொறுக்க முடியாம அந்த ஆள் ஒரு மாதிரி முனக ஆரம்பிக்கிறான். யஷோ அந்த ஆள் வெளியில ஓடுறான், வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன். வெளியில ஓடக்கூடிய சசியை பின்னாடி துரத்திட்டு போய் சட்டையை பிடிச்சு இழுத்து கீழே தள்ளி விட்டு அவனை ரெண்டு அடி அடிச்சு தங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் போட்டு அவன் மேல அடிக்க ஆரம்பிக்கிறான். சசி அதுக்கு மேல தடுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை அளவுக்கு இருக்கும் பொழுது சசியை வேக வேகமா இழுத்துட்டு போய் ஒரு ரூமுக்குள்ள சாத்தி கதவை வெளியில தாள் போட்டு அதுக்கு லாக்கும் போட்டு வச்சிடறான். அவன் வெளியில வராம இருக்கிறதுக்காக சசியை அடிச்ச அந்த கம்பியே அந்த லாக்குக்குள்ள சொருகிட்டு அவன் அந்த இடத்துல இருந்து வந்து யசோதாவோட கை வாய் கண்ணு எல்லாத்தையும் திறந்து விடுறான். திறந்த உடனே யசோதா கோகுலை பார்த்து நல்லா கண்ணீர் மல்க கையை இறுக பிடிச்சுக்கிறா. கவலைப்படாத, நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை, நான் இருக்கேவா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ கவலைப்படாத வா சொல்லிட்டு அங்கிருந்து யசோதாவும் கோகுலும் மெல்ல மெல்ல வெளியில வர ஆரம்பிக்கிறாங்க. எங்க அவன்? அந்த ரூம்குள்ள போட்டேன், ரொம்ப மயக்க நிலையில இருந்தான், கம்பியால மண்டையில அடிச்சதுனால மயங்கிருப்பான்னு நினைக்கிறேன். ஐயோ ரத்தம் வந்து ஏதாவது செத்துக்கிது போயிட்டா? அப்படிலாம் எதுவும் ஆகாது, அந்த அளவுக்கு நான் அடிக்கல, அவனை நான் அடிச்சாலும் அவன் மயக்கமாயிருப்பான். நான் ஆல்ரெடி எஸ்ஐ பிரபுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து தான் வந்தேன், லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டு தான் வந்தேன், இந்நேரம் போயிருந்திருக்கோம், நம்ம எதுவாக இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வெளியில போய் பண்ணுவோம், நீ வா சொல்லிட்டு அவளை வெளியில கூட்டிட்டு வந்து காருக்குள்ள உட்கார வச்சுட்டு, ஏன் ரொம்ப படபடப்பா இருக்கா?
ஆமா, ரொம்ப படபடப்பா இருக்கு. கார்ல வாட்டர் இருக்கும் பாரு. அவ தண்ணி தேடி தேடி பார்க்க, ஆனா தண்ணி கிடைக்கவே இல்லை. போனை எடுத்து எஸ்ஐ பிரபுக்கு கால் பண்ணிக்கிட்டே, சார் நான் லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், நீங்க அங்க வந்தீங்கன்னா. சார் கேக்குதா சார், இங்க சிக்னல் சுத்தமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா உள்ள ஓடி போய் ரெண்டே நிமிஷத்துல ஒரு தண்ணி பாட்டிலோட வெளியில வர்றான். இந்தா தண்ணி பாட்டில் உன் பக்கத்துல இருந்ததை நான் பார்த்தேன், அதனால தான் படபடப்பு ரொம்ப அதிகமா இருக்கா, சீக்கிரம் குடி. தண்ணி கொடுத்த உடனே ஒரு பாட்டில் தண்ணியும் குடிச்சவ அப்படியே அமைதியாகிறா. காரை வேகமா எடுத்து ரிவர்ஸ் கியர் போட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறான். யசோ ஓகேவா உனக்கு? ம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்ட மறுபடியுமே அவ ஃபோனை கொடுத்து, யசோ இந்தா என் ஃபோன்லேருந்து எஸ்ஐ பிரபுக்கு கால் பண்ணு. எஸ்ஐ பிரபுக்கு கால் பண்ண அது நாட் ரீச்சபிள்லேயே இருக்கு. லொக்கேஷன் ஷேர் ஆயிடுச்சான்னு பாரு. லொக்கேஷன் ஷேர் ஆயிடுச்சு, வாய்ஸ் மெசேஜும் டபுள் கிளிக் ஆயிடுச்சு, ஆனால் அவர் இன்னும் பார்க்கல. சரி யசோ, நம்ம முதல்ல வீட்டுக்கு போயிடலாம், அப்புறமா அவரை கூட்டிகிட்டு வந்து என்னன்னு பார்த்துக்கலாம். உன்னை காப்பாற்றுறது தான் மொதல் விஷயம், அதுக்கப்புறம் தான் அவனை. நம்ம ஃபுல்லாக லாக் பண்ணிட்டு வந்திருக்கிறதுனால அவன் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையவே கிடையாது. வெளியில கூட நம்ம லாக் பண்ணிட்டு வந்துட்டோம்ல. உள் பக்கமா தாளிட்டதை வெளியில திறந்துட்டு வந்து வெளியில லாக் பண்ணி அங்கேயும் ஒரு பெரிய குச்சி வச்சுக்கிட்டு யாரும் வெளியில வராத அளவுக்கு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. கார் யசோதாவோட வீட்டை நோக்கி போக ஆரம்பிக்குது.